வணக்கம். Hiddenidolஇல் நடத்தப்படும் தமிழகத்தின் சிறந்த பாடகர் போட்டி பற்றி விவரிக்கப் போகிறேன். பொது நிபந்தனைகள்: அனைவருக்கும் நுழைவு இலவசம். எல்லா வகை பாடல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். இசை இல்லாமல் பாடி அனுப்ப வேண்டும். ஒரு நபருக்கு ஒரு அனுமதி மட்டுமே. போட்டி முற்றிலும் ஆன்லைனில் நடைபெறும். பாடுபவர்கள் முழுமையாக வீடியோவில் தெரிய வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: முதலாவது குரோமை ஓப்பன் செய்து Hiddenidol dot com slash அப்ளையை click செய்யவும். அதன் பின்பு விண்ணப்பம் ஓப்பன் செய்யப்படும். உங்கள் விண்ணப்பிக்கும் பக்கம் ஓப்பன் ஆகிவிட்டது. அப்ளை ஹியரை கிளிக் செய்யவும். உங்கள் விண்ணப்பிக்கும் பக்கம் ஓப்பன் ஆகிவிட்டது. அதன் பிறகு உங்களுடைய தகவல்களை இதில் நீங்கள் டைப் செய்யுங்கள். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பத்தில் உள்ள அனைத்து விவரங்களையும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது மின்னஞ்சல், இரண்டாவது முழு பெயர், மூன்றாவது பிறந்த தேதி. எந்த வயதினர் வேணாலும் இதில் கலந்து கொள்ளலாம். மொத்தம் மூன்று பிரிவுகள் இருக்கிறது. குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள். குழந்தைகள் ஐந்து டு பன்னெண்டு வயது வரை, இளைஞர்கள் இருபத்தைந்து வரை, பெரியவர்கள் இருபத்தைந்து வயதிற்கு மேல். வெற்றியாளர்கள் பிரிவு: குழந்தைகளுக்கு தலா ரூபாய் ஐநூறு, இளைஞர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு தலா ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். அதிகமான வெற்றியாளர்கள் இருந்தால் ரூபாய் ஆயிரத்தை பிரித்து வழங்கப்படும். நீங்கள் பிறந்த தேதியை செலக்ட் செய்யுங்கள். நான்காவது மொபைல் எண்ணை டைப் செய்யுங்கள். ஐந்தாவது எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என டைப் செய்யுங்கள். அக்ரி ஆப்ஷனை செலக்ட் செய்யுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமை செலக்ட் செய்து டைப் செய்யுங்கள். வீடியோவை அனுப்பும் முறை: நீங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிவிட்டு ஒரு முறை அனைத்து அப்ளிகேஷனையும் சரி பார்க்க வேண்டும். பார்த்த பிறகு சப்மிட் பட்டனை கிளிக் செய்யுங்கள். பாடல் குறைந்தபட்சம் இரண்டு டு மூன்று நிமிட வீடியோவாக இருக்க வேண்டும். அந்த வீடியோவை வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமுக்கு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் தொண்ணூற்றி ஆறு ஒம்பது என்ற எண்ணுக்கு அனுப்பி வைக்கவும். உங்களுக்கான ஒரு சிறிய எடுத்துக்காட்டு.
ஒரு மின்சார வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை, உன்னை இழந்து விட்டார். எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது நனவா இல்லை கனவா? என்னை கிள்ளி உண்மை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். कहना है.
வெற்றியாளர்கள் அறிவிப்பு ஜூலை இருபதாம் தேதி அன்று hidden idol dot com slash ரிசல்ட்டை கிளிக் செய்யுங்கள். வெற்றியாளர்கள் பகுதி ஓப்பன் ஆகிவிடும். வெற்றியாளர்கள் அனைவரும் அறிவிப்பார்கள். வெற்றியாளர்களை பார் பார்த்ததும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். இந்த போட்டியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று வீடியோவாக எடுத்து வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமுக்கு அனுப்ப வேண்டும். வெற்றியாளர்களுக்கு பணம் பரிசு முப்பது நாட்களுக்குள் உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு யூபிஐ லிங்க் பண்ணியிருந்தால் உங்களுடைய பரிசு உங்களுடைய உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படும். வெற்றியாளர்களின் அடையாள அட்டை அவ்வப்போது சரிபார்க்கப்படும். Hiddenidol முடிவு இறுதியானது. நன்றி, வணக்கம்.